எப்போவுமே அசைக்காமல் பத்து செகண்ட் எடுக்கணும்னு. பத்து பத்து செகண்ட் போ போச்சு, வேண்டாம் நீ வர வேண்டாம் விடு. ஓரளவுக்கு நல்லா தெரியும். இந்த இருக்குல்ல விழுதில்ல நம்ம கேமரா வீடியோ கொஞ்சம் ஓரளவுக்கு வரும். தண்ணி ஓடுறது தெரியுதா? நல்ல வேளை குழந்தை கட்டி பொண்டாட்டி பிள்ளைகளோட வராமல் தான். முட்டாப்பேல் இன்னும் திமிருத்தனம் அடக்க முடக்க. ஆ
சட்டியோட நிச்சாரம் கொண்டு
வீசுங்க, சும்மா உட்காந்துக்கோங்க. ஏன்னா ஒரு கயிறா இதில் கூட கெட்டிட்டு கூட வீசுங்க, உங்களுக்கு உங்களுக்கு சேஃப்டி ஆகிக்கிடும். முள்ளில் பட்டுறக்கூடாதுல, ரன்னிங்கில் போயிருவியா?
ம் வலும் வண்டி சூடு ஏறிச்சு.
இன்ஜின் ஆஃப் ஆயிரும். இதுக்கு மேலே போனால் ஆஃப் ஆயிரும்.
ம் நல்ல சேஃப்டியா வேலி இருக்கு, போய் பிடிச்சி வச்சு பிடிச்சி வண்டியை
இல்லாட்டு உருட்டி கொண்டு போயிருக்கும்.
நடுங்குதாப்புல.
ஏன்னா ராஜாண்ணா அரிக்கும்.
அப்படியே அடியா
ஏ
கொண்டாங்க செல்ல.
செல்ல கொண்டு அங்கே ஒரு உங்க ஒரு உமரண்ணா.
சரிதான். எங்கேருந்து எங்கே போகிறேண்ணா? அந்த காப்பாற்றுற பையன் அவனை கொஞ்சம் வர சொல்லுங்க.
சத்தமாக நின்னோடனே உள்ளே இறங்கியாச்சு.
ம் எப்படி அந்த பையனை காப்பாற்றுறீங்க?
கயிறு கட்டி விட்டாங்க. கயிறை கொடுக்க சொன்னாங்க. கயிறை போய் கொடுத்தாச்சு. அவ்வளோ.
ம்
அந்த கயிறை பிடிச்சி வந்துட்டான் வண்டியில்.
எத்தனை பேர் இழுத்தீங்க?
ஜேசிபி இதில் கட்டி இருந்துச்சு. நான் கயிறை மட்டும் அவனுக்கு கொடுத்தேன். அவன் அதுக்கப்புறம் அப்படியே இழுத்தாச்சு.
உங்கள் பேர்?
என் பேர் மகாராஜா, வெள்ளாள மாட்டேன்.
எந்த ஊர்? சரி.